வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஏசாயா 45:3 வசனத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா அதுக்கு எங்க கிட்ட இருக்கிற ஒரு விளக்க உரை என்ன சொல்லுதுன்னு அலச போறோம். அந்த வசனம் இருளில் இருக்கும் பொக்கிஷங்களையும் மறைவிடங்களில் உள்ள புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுது. கேட்கவே ஒரு மாதிரி ரகசியமா இருக்கு இல்லையா?
ஆமா, நிச்சயமா. புதையல்னா உடனே நமக்கு தங்கம், வைரம் தான் ஞாபகம் வரும்.
அதேதான். ஆனா இந்த விளக்குரை வந்து அதை வேற மாதிரி பாக்குது. அப்போ இந்த மறைஞ்சிருக்கிற புதையல்கள் நிஜமாவே என்னவா?
அதுதான் சுவாரஸ்யம். நீங்க கேட்ட மாதிரி இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இது பொருள் சார்ந்த பொக்கிஷங்களே இல்ல.
ஓ, அப்படியா? பொருள் சார்ந்தது இல்லையா?
இல்லவே இல்ல. இது முழுக்க முழுக்க ஆவிக்குரிய புதையல்கள். அதாவது ஞானம், அப்புறம் அருள், கடவுளை பத்தின ஆழமான அறிவு, அவரோட ஒரு ஐக்கியம், இந்த மாதிரி விஷயங்களை தான் புதையல்கள்னு இந்த விளக்கம் சொல்லுது.
அடையப்பா, இது முற்றிலும் வேற கோணம். சரி, அப்போ இந்த மாதிரி ஆவிக்குரிய புதையல்களை ஒருத்தர் எப்படி அடையறது? மறைவிடங்கள்ல இருக்குன்னு சொல்றாங்களே, வழி என்ன?
வழி இருக்குன்னு இந்த உரை சொல்லுது. அது தியாகத்தோட சம்பந்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கிறிஸ்துவின் சரீரம்னு சொல்லப்படுறதோட, அதாவது உண்மையான திருச்சபையோட ஒரு அங்கமா மாறுறது மூலமா இது கிடைக்கும் சொல்லுது.
ஒரு நிமிஷம். தியாகம்ங்கிற வார்த்தை எப்படி சொல்றது, கொஞ்சம் அழுத்தமா இருக்கே. இங்க என்ன அர்த்தத்துல சொல்றாங்க? உலக விஷயங்களை விடுறதா?
அது ஒரு நல்ல கேள்வி. இந்த விளக்க உரைப்படி பார்த்தா தியாகம்ங்கிறது ஒரு அர்ப்பணிப்பு மனப்பான்மை மாதிரி தெரியுது. கிறிஸ்துவ பிரதான ஆசாரியரா ஏத்துக்கிட்டு அவரோட அடிச்சுவட்டை பின்பற்றி ஒரு அர்ப்பணிப்போட சேவை செய்யறது.
சரி.
இது ஒரு பயணம் மாதிரி வர்ணிக்கப்பட்டிருக்கு.
ஓ, ஒரு பயணம் மாதிரி.
ஆமா, கிறிஸ்துவின் சரீரம்ங்கிறது இங்க அவரை பின்பற்றவங்களோட ஒரு கூட்டமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அப்போ எடுத்த உடனே எல்லா புதையலும் கிடைச்சிராது, அப்படிதானே? இது ஒரு செயல்முறை, கொஞ்சம் கொஞ்சமா நடக்கிற விஷயமா?
அதேதான், சரியா சொன்னீங்க. அந்த அர்ப்பணிப்பு பாதையில உண்மையா போகும்போது இந்த அருளின் ஐஸ்வர்யங்கள், அதாவது அந்த ஆவிக்குரிய செல்வம் மெதுவா படிப்படியா வெளிப்படும்னு சொல்லுது.
நாள்தோறும் வருடந்தோறும்னு சொல்றது இதத்தானா?
ஆமா, ஒரு விதத்துல அப்படி எடுத்துக்கலாம். ஞானமும் அறிவும் என்கிற எல்லா பொக்கிஷங்களும் கிறிஸ்தவுக்குள்ளதான் மறைஞ்சிருக்கணும் இந்த உரை சொல்லுது.
சரி, இது ஆவிக்குரிய வளர்ச்சி, ஒரு ஆழமான புரிதல், இணைப்பு சம்பந்தப்பட்ட விஷயம்னு புரியுது. ஆனா இது எதிர்காலத்துல கிடைக்கிற ஆசிர்வாதம் மட்டும்தானா? இல்ல இப்போ இருக்கிற வாழ்க்கையிலேயே இதோட பலனை கொஞ்சம் அனுபவிக்க முடியுமா? உங்க ஆதாரம் என்ன சொல்லுது?
ஆமா, அது ஒரு முக்கியமான பாயிண்ட். இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, இந்த பாதையில நடக்கும்போதே வரப்போற ஆசிர்வாதங்களை இப்போதே ஓரளவு நாம எதிர்நோக்கி அனுபவிக்கலாமா.
ஓ, அப்படியா? இப்பவே வா.
ஆமா, ஒரு குறிப்பிட்ட அளவுல இப்போதே அனுபவிக்கலாம்னு. அதாவது கடவுளை பற்றிய அறிவு, அவரோட இருக்கிற அந்த ஐக்கியம், இதையெல்லாம் ஓரளவு இப்பவே உணர முடியும். இதுதான் அந்த மறைவிடங்களில் உள்ள புதையல்களோட நேரடியா தொடர்புல இருக்குன்னு இந்த விளக்கம் சொல்லுது.
ஆக சுருக்கமா சொல்லணும்னா, இந்த குறிப்பிட்ட விளக்க உரைப்படி ஏசாயா சொல்ற மறைந்திருக்கும் புதையல்கள்ங்கிறது பணம், பொருள் இல்ல. அது ஆழமான ஆவிக்குரிய அறிவு, ஞானம், கடவுளோட ஒரு நெருக்கமான உறவு.
சரிதான்.
இதை அடையிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை சார்ந்த அர்ப்பணிப்பு பாதையில போகணும். இதுதான் சாராம்சம். சரி, இதை கேட்கிறவங்களுக்கு இது என்ன மாதிரி தோணுது?
ஆமா, இந்த பார்வைப்படி பார்த்தா அந்த ஆழமான புரிதலையும் ஆவிக்குரிய ஐக்கியத்தையும் கண்டுபிடிக்கிறது ஒரு அர்ப்பணிப்பு இல்ல தியாக பாதையோட இணைக்கப்பட்டிருக்கு. இது இயல்பாவே ஒரு கேள்வியை நமக்குள்ள எழுப்புது இல்லையா? உங்களுடைய தனிப்பட்ட நம்பிக்கை எதுவா வேணா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழல்ல ஒரு ஆழமான அர்த்தத்தையோ இல்ல ஒரு புரிதலையோ இல்ல ஒரு உயர்ந்த சக்தியோட தொடர்பையும் நீங்க தேடும்போது இந்த தியாகம் அல்லது அர்ப்பணிப்புங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் இருக்கும்? எதை நாம அர்ப்பணிக்க தயாரா இருக்கணும்? எதை விட்டா அந்த ஆழம் கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது ஆமா, நிச்சயமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
நீங்க சிந்திச்சு பாருங்க.
அருமையான ஒரு சிந்தனையோட இந்த ஆழமான அலசல நாம இங்க நிறைவு செய்யறோம்.